தயாநிதி மாறன் தொடர்ந்த அவதூறு வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க கோரி தாக்கல் செய்த மனுவை எடப்பாடி பழனிசாமி திரும்ப பெற்றார். அவதூறு வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்த மனுவை எடப்பாடி பழனிசாமி திரும்ப பெற்றுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். நடந்து முடிந்த மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தின் போது மத்திய சென்னை தொகுதி கூட்டணி கட்சி தேமுதிக வேட்பாளர் பார்த்தசாரதியை ஆதரித்து பிரச்சாரம் செய்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மத்திய சென்னை எம்பியாக இருந்த தயாநிதி மாறன் தொகுதி மேம்பாட்டு நிதியை முறையாக செலவிடவில்லை என்று தெரிவித்திருந்தார். இந்த பேச்சுக்கு மறுப்பு தெரிவித்த தயாநிதி மாறன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அவதூறு வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். உண்மைக்கு மாறாகவும் தன் பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் கற்பிக்கும் வகையில் தவறான குற்றச்சாட்டை பழனிசாமி கூறியுள்ளதாக அதில் குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கு சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கூடிய எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்காக இருந்து வருகிறது. இதில் நீதிபதி ஜெயவேல் முன்பாக கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது எடப்பாடி பழனிசாமி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க கோரி மனு ஒன்று தாக்கல் செய்திருந்தார். அதற்கு விடுவிக்க கோரிய மனு விசாரணைக்கு உகந்தது அல்ல என்றும் வழக்கு எண்ணிடக்கூடாது, எனவே இந்த மனுவை ஏற்கக்கூடாது என தயாநிதி மாறன் தரப்பிலும் ஆஜரான வழக்கறிஞர் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கு இன்று மீண்டும் நீதிபதி ஜெயவேல் முன்பாக விசாரணைக்காக வந்தபோது எடப்பாடி பழனிசாமி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தன்னை விடுவிக்கக்கூடிய மனுவை திரும்ப பெறுவதாக நீதிபதி முன்பாக தெரிவித்திருந்தார். அவரது கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதிபதி வழக்கை அடுத்த கட்ட விசாரணைக்காக அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி ஒத்திவைத்து உத்தரவிட்டிருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.